வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றி வீடுகள், குடியிருப்பு பகுதிகளுங்க. குடியிருப்பு பகுதிகளுக்கு பக்கத்தில் இருபத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த கல்லுக்கால் போட்டிருக்கிறது அது ஒரு சைட்டுங்க. இருபத்தஞ்சு சென்ட்டு வேற ஒரு கஸ்டமர் வாங்கி கல்லுக்கால் போட்டிருக்காங்க. பாருங்கள், இது ஒரு கல்லுக்கால். இதையும் வேற ஒரு கஸ்டமர் வாங்கி கல்லுக்கால் போட்டிருக்காங்க. இந்த கல்லுக்கால் ஒட்டி தான் சைட்டுங்க. இந்த கல்லுக்கால்லேருந்து அப்படியேங்க, ஆ இந்த கல்லுக்கால்லேருந்து இந்த பூமி தானுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த பூமி, நல்லா செம்மண் பூமி. பாருங்கள், கடைசியில் பாருங்கள், செம்மண் நல்லா ரெட் சாயில் அப்படியே நல்லா இருக்குது. இந்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த காருக்கு பின்னாடி தான் தார் ரோடுங்க. மூணு சைட்டு தள்ளி தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நாலாவது சைட்டுங்க. தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அஞ்சாவது சைட்டு கல்லுக்கால் போட்டு வச்சுருக்குதுங்க. அது வேற ஒரு கஸ்டமர் வாங்கிட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிற கல்லுக்காலும் அது ஒரு சைட்டுங்க. அது ஒரு வேறு கஸ்டமர் வாங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க, செம்மண் பூமிங்க. இந்த மண் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அடி ரோடுங்க. தார் ரோடு, தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டு மண் ரோடு. மண் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. உங்களுக்கு அத்துக்கல்லை காமிக்கிறேன். இதுதாங்க அத்துக்கல். அதாவது ரோடு பேஸுங்க. வடக்கு பார்த்து ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து அடிங்க. இந்த கல்லுக்கால் கல்லுக்கால் வரைக்கும், அத்துக்கல்லேருந்து கல்லுக்கால் வரைக்கும் நூற்றி பத்து அடிங்க அகலம். நீளம் நூற்றி முப்பது அடிங்க. அந்த செம்மண் பூமி தெரியுது பார்த்தீங்களா? அது உழ ஓட்டியிருக்காங்க, அது வரைக்கும் இருக்குதுங்க. நூற்றி முப்பது அடிங்க. அதாவது நூற்றி பத்துக்கு நூற்றி முப்பது அடிங்க. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து மங்களம், மங்களத்துலேருந்து அவி அவினாசி, அதாவது பல்லடத்துலேருந்து அவினாசி போகிற பைபாஸ்லேங்க அறுபத்தி மூணு வேலம்பாளையத்துக்கு முன்னாடிங்க. அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் பைபாஸ் ரோட்டில் வரணுங்க. கல்லம்பாளையமெல்லாம் தாண்டி ஒரு ஆறு கிலோமீட்டர் பைபாஸ் ரோட்லேயே வந்தோம்னா பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க தார் ரோடு, பஸ் ரூட்டுங்க. அதுவும் பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தார் ரோட்டில் வந்தோம்னா குடியிருப்பு பகுதி பகுதிகளுக்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, முப்பது சென்ட்டுங்க. நூற்றி பத்துக்கு நூற்றி முப்பதுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒன்று எண்பது சொன்னாங்க, ஒன்று அறுபதுனா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். Thank you.